ஹலோ மக்களே, நான் டாக்டர் ஜான் சாமுவேல். நான் ஒரு கண் மருத்துவர், Grace Hospital Kaliyakkavilai பணிபுரிகிறேன். இன்னைக்கு நம்ம மறுபடியும் ஒரு புதிய டாபிக்கோட சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். இன்னைக்கு நம்ம பேச போகிறது கண் மற்றும் கண் பார்வை சம்பந்தமான சில தவறான கருத்துக்கள் மற்றும் மூட நம்பிக்கைகள் இருக்கிறத பற்றி பேசலாம். அதில் எது கரெக்ட் எது தப்புன்னு உள்ளதை நம்ம இங்கே சரி பார்க்கலாம். ஸோ முதலாவதாக நான் பேச போகிறது, நம்ம எல்லாருக்குமே தெரியும், கண் பார்வைனாலே குழந்தைங்களுக்கு கேரட் காய்கறிகள் நிறைய கொடுக்கணும்னு பேரண்ட்ஸ் ஆசைப்படுவாங்க. முக்கியமாக கேரட் வந்து சாப்பிட்டா கண் பார்வை நல்லா அதிகமாயிருமா டாக்டர்னு நிறைய பேரண்ட்ஸ் கேட்பாங்க. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வர கண் பார்வை பிரச்சனையில் நிறைய பேர் வந்து ஷார்ட் சைட், அதாவது தூர பார்வை பார்க்கறதுக்கு கஷ்டம், மயோப்பியா ஆர் ஷார்ட் சைட்டட்னஸ்ன்னு சொல்லுவோம். அப்போ அந்த பிரச்சனைனால தான் குழந்தைங்க மெயினாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அப்ரோச் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு போர்டில் ப்ராப்பரான லெட்டர்ஸ் தெரியாதுன்னு வருவாங்க. ஸோ இது மாதிரி உள்ள கண்டிஷன் யூஸ்வலாக ஜெனட்டிக், அதாவது பேரண்ட்ஸுக்கு இருந்தால் அந்த குழந்தைங்களுக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் சில குழந்தைங்க சின்ன வயசுலேயே நம்ம ஹைட் வைக்கிற மாதிரியே கண்ணோட வளர்ச்சிக்கு ஏற்றதாக சில பவர் வேரியேஷன் கண்ணில் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் இது மெயினாக வருது. இதுக்காக நம்ம அடிஷ்னலாக அந்த குழந்தைக்கு ஏதாவது கேரட்ஸோ அது மாதிரி வெஜிடபிள்ஸ் அதிகமாக ஊட்டு ஊட்டச்சத்து கொடுக்கறதுனால பெரிய டிஃப்ரென்ஸ் வரப்போகிறது இல்லை. பட் ஸ்டில் கண்டிப்பாக அவங்களுடைய ஐ க்ரோத்துக்கு அது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். பட் கண்ணாடி பவர் இது மாதிரி சில விஷயங்கள் வராமல் இருக்கிறதுக்கு கேரட் கொடுத்தா சரியானது ஒரு தவறான கருத்து. கண்டிப்பாக நல்ல நியூட்ரிஷியஸ் ஃபுட் கண்ணோட வளர்ச்சிக்கு ரொம்ப தேவை. பேலன்ஸ்ட் டயட், அதாவது போதுமான அளவு காய்கறிகள், ரைஸ், நம்ம Indian food is a very good diet for children. ப்ராப்பரான ப்ரோட்டீன், விட்டமின்ஸ் எல்லாமே கலந்த க்ரீன் வெஜிடபிள்ஸ், கேரட் எல்லாமே பேலன்ஸ்டாக இருக்க டயட் கண்டிப்பாக குழந்தைங்களுடைய பார்வைக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் கேரட் மட்டும் எடுக்கிறதுனால சூப்பர் விஷன் வர்றதுன்னு உள்ளது கண்டிப்பாக நம்மளால சொல்ல முடியாது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது, டாக்டர் என் பிள்ளை வந்து எப்போ பார்த்தாலும் டிவி பார்த்துட்டே இருக்கான், மொபைல் பார்த்துட்டே இருக்கான், கம்ப்யூட்டர் பார்த்துட்டு இருக்கான், அவனுக்கு இதனால தான் கண்ணாடி போட வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சான்னு சில பேரண்ட்ஸ் கேட்பாங்க. மறுபடியும் இதே தான் சொல்லுவேன், நிறைய குழந்தைங்களுக்கு சிறு வயதிலேயே அவங்க ஹைட் வேரியேஷன் வர மாதிரியே உங்களுக்கு வந்து ஐபாலோட க்ரோத்துக்கு ஏற்றதாக தான் இது மாதிரி உள்ள விஷுவல் ப்ராப்ளம்ஸ் வருது. ஸோ கண்டிப்பாக மொபைல் யூஸ் பண்ணுறதுனாலையோ இல்லை டிவி ரொம்ப நேரம் பார்க்கறதுனாலையோ அது மாதிரி சில காரணங்கள்னால அவங்களுக்கு கிளாஸ் போட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்க வாய்ப்பு குறைவு. சப்போஸ் அந்த குழந்தை ஆல்ரெடி கிளாஸ் போட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா மட்டும்தான் இது மாதிரி லாங் டேர்ம் கண்டினியூஸாக பக்கத்தில் மொபைல் யூஸ் பண்ணுறதோ இல்லைன்னா டிவி ரொம்ப பக்கத்தில் போய் வாட்ச் பண்ணுறதுன்னு உள்ள விஷயங்கள் அந்த பவரை இன்னும் மோசம் ஆக்குறதுக்கு ஒரு விளைவாக இருக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு நார்மல் ஹெல்த்தி சைல்டுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு டிவி பார்க்கறதுனாலையோ மொபைல் கொஞ்ச நேரம் பார்க்கறதுனாலையோ கண்டிப்பாக கிளாஸ் போட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வராது.
நெக்ஸ்ட், இன்னொரு முக்கியமாக நிறைய பேரண்ட்ஸ் என்னுடைய ப்ராக்டிஸில் கேட்குற ஒரு கேள்வி என்னன்னா, என்னோட பிள்ளைக்கு வந்து கிளாஸ் போட சொல்கிறீங்களே டாக்டர், இப்போ போட்டுட்டாங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாக இந்த கிளாஸ் போட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன், பவர் கூடிட்டே போகுமா டாக்டர், இப்போ இந்த கிளாஸ் போடுறது தான் பிரச்சனையா அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக இல்லை. ஏன்னா நமக்கு அந்த குழந்தைக்கு தூர பார்வை தெரியாததுனால தான் நம்ம கிளாஸஸே போடுறோம். அகெயின் நான் சொன்ன அதே கான்செப்ட் தான். இந்த குழந்தை வளர்ந்து வர்றப்போ நம்ம ஹைட் வைக்கிற மாதிரியே கண்ணோட வளர்ச்சிக்கு ஏற்றதாக சின்ன சின்ன ஒரு விஷன் பவர் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த கிளாஸ் போடுறதுனால இல்லை அந்த பவர் சேஞ்ச், நேச்சுரலாகவே அந்த குழந்தையோட ஐபால் க்ரோத்தோட தக்கதாக பவர் சேஞ்சஸ் கண்டிப்பாக வரும். ஸோ அதுக்கேற்றதான பவர் ப்ரிஸ்கிரிப்ஷன் சேஞ்ச் பண்ணுறது அந்த குழந்தைக்கு பார்வை ப்ராப்பராக டெவலப் பண்ணுறதுக்கும் மூளையோட உணர்ச்சிக்கும் நார்மலாக வளர்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இல்லாமல் கிளாஸ் போடுறதுனால கண்டிப்பாக ஒரு நாளுமே பவர் கூடாது. பட் கிளாஸ் போடாமல் விட்டால் there is a chance that the power கூடிட்டே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த நம்ம அதிகமாக அந்த குழந்தை ஸ்ட்ரெஸ் பண்ணுறதுனால சில ஃபேக்டர்ஸ்னால அந்த ஐபால் க்ரோத் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட ரொம்ப ஃபாஸ்ட்டாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக கிளாஸ் போடுறது சின்ன வயசில் ரொம்ப அத்தியாவசியமான ஒன்று. தயவு செஞ்சு அதை தள்ளி போடாதீங்க. உங்கள் குழந்தைங்க கிளாஸ் பவர் இருக்குன்னு உங்களுடைய டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணாங்கன்னா ப்ளீஸ் குழந்தைய நல்லா என்கரேஜ் பண்ணுங்க டு யூஸ் கிளாஸஸ். ஏன்னா சின்ன ஏஜில் தான் மேக்ஸிமம் கிளாஸஸோட நீட் இருக்கும். அந்த நேரத்தில் அந்த குழந்தை வந்து கிளாஸஸ் போடாமல் விட்டால் சோம்பல் கண்ணு என்ற ஒரு ஒரு வியாதி வரும். அது என்னன்னா, நம்ம கிளாஸ் போடாமல் விட்டுட்டோம்னா நம்ம கண் பார்வை குறைவாகவே இருக்கும். அப்போ நம்மளுடைய மூளையோட தன்மை என்னன்னா, சின்ன சிறு வயதுல இருக்கிறப்போ நம்ம ஹைட் வெயிட் வைக்கிற மாதிரியே மூளை வந்து கான்ஸ்டன்ட் க்ரோத்லேயே இருக்கும், பிளாஸ்டிக் ஸ்டேட்னு சொல்லுவோம். அப்போ அந்த டைம்ல வந்து அந்த குழந்தை வந்து கிளாஸ் போட்டு அந்த தேவையான கரெக்ட் விஷன் கொடுக்கலன்னா அந்த மூளை நினைச்சிடும் இவ்வளவுதான் அந்த கண்ணுக்கு செயல்னு சொல்லி அந்த கண்ணோட பார்வையை சுருக்க ஆரம்பிச்சிடும். அதான் சோம்பல் கண்ணுன்னு சொல்லுவோம். அது ஒரு ஏஜுக்கு மேலே நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்ணுறது மிகவும் கடினம். கிளாஸ் போட்டாலும் சரி பண்ண முடியாது. ஸோ தயவு செஞ்சு கிளாஸ் போட வேண்டிய ஏஜ்ல please recommend and suggest your children to use the glasses on a regular basis. Next, இன்னொரு காமனாக கேட்குற ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னா, ஐ எக்ஸசைஸ் பண்ணலாமா டாக்டர்? ஐ எக்ஸசைஸ் பண்ணால் என்னுடைய பார்வை, என்னுடைய குழந்தையோட பார்வையோ என்னோட பார்வையோ சரியாயிடுமா அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்குறது. ஸோ அகெயின் நம்ம கண்ணில் நிறைய மசில்ஸ் இருக்குது. கண் மேலே கீழே சைடில் பார்க்கறதுக்குள்ள மசில்ஸ் இருக்குது. கண்ணுக்குள்ள நம்ம நேச்சுரலாக நம்ம கண் கண்ணில் உள்ள ஒரு பக்கத்தில் உள்ள பார்வை, தூரத்தில் உள்ள பார்வை பார்க்கறதுக்கு உள்ள ஒரு லென்ஸ் மாதிரி இருக்குது. அது மூவ் பண்ணுறதுக்கு சில மசில்ஸ் இருக்குது. ஸோ நம்ம சொல்கிற அந்த எக்ஸசைசஸ் சொல்கிறது நிறைய பேர் கிளைம் பண்ணுறாங்க, இது போட்ட இது பண்ணனால என்னோட பார்வை நார்மல் ஆயிடுச்சு, உடனே இதை ஃபாலோ பண்ணுங்க. யூடியூப்ல கூட நிறைய வீடியோஸ் பார்க்கலாம் நீங்கள். பட் இந்த எல்லா எக்ஸசைஸுமே எதுக்குன்னா சில நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு கண்ணில். ஜஸ்ட் பார்வை குறைபாடு மட்டும் இல்லை, சில குழந்தைங்களுக்கு தலைவலி அடிக்கடி வரும். புக்ஸ் பக்கத்தில் பார்த்து படிக்கிறதுக்கு சில டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும். அது அக்கமடேஷன் இன்சஃபிஷியன்சின்னு சொல்லுவோம். அந்த குழந்தைக்கு ரொம்ப நேரம் பக்கத்தில் படிக்கிற ட்ரை பண்ணால் டபுளாக தெரியும். இல்லைனா டிஸ்டன்ஸ் பார்த்துட்டு சடனாக பார்க்குறப்போ ஹோம்ஒர்க்ஸ் எழுதுறது, இது மாதிரிலாம் சில டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். ஸோ இந்த பிரச்சனைகளுக்கு கண்டிப்பாக எக்ஸசைஸ் பண்ணுறதன் மூலமாக அந்த விஷுவல் ப்ராப்ளத்தை சரி பண்ணலாம். பட் அது இல்லாமல் தூர பார்வை பிரச்சனை அல்ல அல்லது ரொம்ப பக்கத்தில் உள்ள விஷயங்கள் படிக்கிறது, இது மாதிரி உள்ள ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம கண்ணில் உள்ள மசில் எக்ஸசைஸ் வச்சு அதை குணப்படுத்துறது is a wrong concept. So கண்டிப்பாக அதை வந்து யாராவது ப்ராமிஸ் பண்ணாங்கன்னா don't fall for it. Unless நான் சொன்ன மாதிரி இந்த ஆஸ்தனோபிக் சிம்டம்ஸ்ன்னு சொல்லுவோம், ஆர் அக்கமடேஷன் ப்ராப்ளம், அதுக்கு மட்டும் தான் இந்த எக்ஸசைசஸ் ஹெல்ப் பண்ணும். மற்ற மாதிரி உங்களோட ஐ மூமெண்ட்ஸ் கண்டிப்பாக ஐ ரிலாக்ஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுமே தவிர இந்த மாதிரி பவர் சேஞ்சஸுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணாது. ஸோ தயவு செஞ்சு கிளாஸஸ் போட வேண்டிய ஏஜ்ல கரெக்டான கிளாஸஸ் யூஸ் பண்ணுங்க. ஐ எக்ஸசைசஸ் எல்லாத்துக்குமே கிடையாது. தேவையான கண்டிஷனுக்கு கரெக்டாக பண்ணீங்கன்னா that is the best treatment. So உங்களோட ஐ டாக்டர்கிட்ட கேட்டுட்டு இதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுங்க. இல்லாமல் யாரோ சொன்னாங்க பேப்பரில் படிச்சேன்னு சொல்லி தயவு செஞ்சு எக்ஸசைசஸ் பண்ணி நேரத்தையும் வீ வீணடிக்காதீங்க, பார்வையும் வீணடிக்காதீங்க. நெக்ஸ்ட் காமனாக கேட்குற விஷயம் கேட்ராக்ட். ஒரு ஏஜ் ஆனாலே எல்லாருக்குமே காமனாக வர ஒரு விஷயம் தான் கேட்ராக்ட். இந்த கேட்ராக்டுக்கு இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா கண் புரைன்னு தமிழில் சொல்லுவோம், திமிரம்னு மலையாளத்தில் சொல்லுவோம். ஸோ கேட்ராக்ட்னா என்னன்னா நம்ம கண்ணுக்குள்ள நேச்சுரலாக ஒரு லென்ஸ் மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜுக்கு மேலே என்ன ஆகுதுன்னா அந்த கிளியராக இருக்கிற லென்ஸ், கேமரால உள்ள லென்ஸ் மாதிரி கிளியராக யோசிச்சுக்கோங்க. நம்ம முடி நரைக்கிற மாதிரி அதோட தன்மை அந்த கிளாரிட்டி ஸ்டேட்ல இருந்து ஒரு ஒயிட் கலர் ஸ்டேட்டாக மாறிடுது. அப்போ நம்ம பார்க்கறதுல ஒரு மாதிரி புகை மறைஞ்ச மாதிரி தான் தெரியும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் அதுக்கு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் பெரிய அளவில் கிடையாது. மெயின் ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா கேட்ராக்ட் சர்ஜரி தான் the most best and recommended treatment. So இந்த கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணுறதுக்கு நிறைய பேருக்கு பயம் இருக்குது. ஏன்னா முந்தைய காலத்துலலாம் cataract surgery is a big complicated surgery. அது பண்ணால் நம்ம கண்ணுக்குள்ள லென்ஸ் அதை மாற்றி வெளியில் எடுத்துருவோம். அதுக்கப்புறம் சிலப்போ லென்ஸ் போடாமல் தையல் போட்டு ஒரு மாச கணக்கில் படுத்திருக்க வேண்டியிருக்கும். அந்த புண் ஆறுறதுக்கு டைம் ஆகும். அப்படி நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. But right now advance laser surgeries பண்ணுறது மூலமாக இந்த ரெக்கவரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அவங்களுக்கு அந்த பார்வை குறைபாடு உடனே மாறி நல்ல பார்வை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. So this is the best treatment and short term ட்ரீட்மெண்ட்டே சொல்லலாம். இல்லாமல் இந்த கேட்ராக்டை வந்து சரி பண்ணுறதுக்கு சில லேகியங்கள், சில நேட்டிவ் மெடிசன் ட்ரீட்மெண்ட் சொல்கிறாங்க, சில ட்ராப்ஸில் குணாயிருமா நிறைய பேர் கேட்குறாங்க. கண்டிப்பாக நிறைய ரிசர்ச் is going on. Cataract கொஞ்சம் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்குள்ள ட்ராப்ஸ், மெடிக்கேஷன்ஸ் இது மாதிரி இருக்குது. பட் டில் டேட் என்று கேட்டிங்கன்னா வேர்ல்டு வைட் எவ்வளோ ரிசர்ச் பண்ணாலும், எந்த ஒரு நேட்டிவ் மெடிசன் ப்ராக்டிஷனர் சொன்னாலும் இந்த கேட்ராக்ட் ஒரு கண் புரைன்னு சொல்கிறத கிளியர் பண்ணுறதுக்குள்ள மெடிசன் இது வரைக்கும் இல்லை. So right now the best treatment available is cataract surgery, which is very safe and very useful to regain your vision. So கண்டிப்பாக கேட்ராக்ட் சர்ஜரி தேவைப்பட்டுச்சுன்னு உங்கள் டாக்டர் சொன்னாங்கன்னா, உங்களுக்கு பார்வை ரொம்ப குறவாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா தயவு செஞ்சு கோ ஃபார் கேட்ராக்ட் சர்ஜரி. மேலும் கேட்ராக்ட் சர்ஜரி எப்போ பண்ணணும் டாக்டர்? எங்கள் டாக்டர் சொன்ன உடனே பண்ணணுமா? எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு கண் பார்வை ஓரளவு தெரியுது, இப்போ பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு காமனாக கேட்குற கொஸ்டின். அகெயின் கேட்ராக்ட் நான் சொன்ன மாதிரி நம்ம கண்ணில் உள்ள அந்த கிளியர் லென்ஸ் வந்து அழுக்கடைகிறதுனால தான் இந்த கேட்ராக்ட்னு சொல்கிறோம். ஸோ அதுக்கேற்றதாக டாக்டர் பார்க்குற மாதிரியே அந்த யாருக்கு அந்த கண் பார்வை குறைபாடு இருக்கோ அவங்களுக்குமே கொஞ்ச நாள் சிலருக்கு டிரைவிங் நல்லா பண்ணுறவங்களா இருப்பீங்க. டிரைவிங் பண்ணுறப்போ வெளிச்சத்தை பார்க்க முடியாது. முன்னாடி மாதிரி ஹெட்லைட் பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கும், கண்ணு ரொம்ப கூசும், சடனாக பிளாக் அவுட் ஆகிற மாதிரி இருக்கும். இது மாதிரி சிம்டம்ஸ் சிலருக்கு வந்து ஏர்லி ஸ்டேஜ்லேயே தெரிய ஆரம்பிச்சிடும். சிலருக்கு வந்து இந்த ஸ்டேஜ்ல ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் ரொம்ப வெளியில போகாதவங்களுக்கு அது பெரிய சிரமமா இருக்காது. ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு twenty percent thirty percent stage வந்த உடனே அந்த டிரைவிங் ஆக்டிவாக இருக்கவங்க, ஆக்டிவ் ஒர்க்கர்ஸுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஸ்டேஜ்ல கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணுறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரம் இந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ஒர்க் இல்லாதவங்களுக்கு எப்படின்னா ரொம்ப அது மாதிரி லைட் பார்க்குற ஆக்டிவிட்டிஸ் இருக்காது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஓரளவு அதை தாண்டி ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ஸ்டேஜ் போனால் கூட வெயிட் பண்ணி பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய ப்ரிஃபரன்ஸ் தான். பட் ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு ஆல்வேஸ் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். ஏன்னா வந்து கேட்ராக்ட் வந்து நம்ம கண்ணுக்குள்ள உள்ள அந்த லென்ஸ் வந்து அழுக்காக ஆக அதோட சைஸும் அதோட ஹார்ட்னஸும் அதிகமாயிட்டே போகும். ஸோ நம்ம எவ்வளோ அட்வான்ஸ் லேசர் டெக்னாலஜி யூஸ் பண்ணாலுமே அந்த கேட்ராக்டோட தன்மையை உடைத்து மாத்துறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த சர்ஜரி கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ உங்களை சர்ஜன் சொன்னாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு விஷன்ல ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டி இருக்கு, உங்களுக்கு சர்ஜரி பண்ண அவசியம் டாக்டர் இருக்குன்னு சொன்னாங்கன்னா please go ahead and do the surgery. Because right now உங்களுக்கு ஏர்லி ஸ்டேஜில் பண்ணாலும் சரி அட்வான்ஸ் ஸ்டேஜில் பண்ணாலும் நல்லது தான், நல்ல ரிசல்ட்ஸ் வருது. பட் எப்போவுமே ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜ் போகாமல் பார்க்கறது நல்லது. Because நம்ம எல்லா லென்சஸும் வைக்க முடியாது, சிலப்போ அதனால உள்ள காம்ப்ளிகேஷன்ஸ் மாதிரி கண்டிஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. So always if you if you diagnosed with cataract, உங்களுக்கு விஷுவல் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா please go ahead with surgery. It is very safe and it is very useful for your day to day life. Next காமனாக கேட்குற கேள்வி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்துருக்கோம், கண்ணில் தூசி பட்டாலோ இல்லை கண்ணில் எரிச்சல் இருந்தாலோ சிலர் வந்து பாட்டி வைத்தியம்னு சொல்லுவோம். முன்னாடியெல்லாம் பெரிய மெடிக்கேஷன்ஸ், ஐ மெடிக்கேஷன்ஸ் இருந்திருக்காது. நேட்டிவ் மெடிசன், அதாவது பாரம்பரிய மருத்துவம், வீட்டு மருத்துவம் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதில் காமனாக பண்ணுற சில விஷயங்கள் பார்த்தா பார்த்தீங்கன்னா கேஸ்டர் ஆயில்னு சொல்லுவோம், ஆமணக்கெண்ணெய். இந்த ஆமணக்கெண்ணெய் வந்து கண்ணில் போடுற சில ஹேபிட்ஸ் சிலருக்கு இருக்கும். கண்ணில் உள்ள எரிச்சல், கண்ணில் உள்ள கேட்ராக்ட் எல்லாம் அந்த கரைச்சிரும்னு சொல்லுவாங்க. ஸோ அது கரெக்டாக டாக்டர்னு கேட்டிங்கன்னா ஒரு தவறான கருத்து. கேஸ்டர் ஆயில் வந்து நிறைய ஐ ட்ராப்ஸ்லாம் ஆக்சுவலாக யூஸ் பண்ணுவாங்க. அது எதுக்குன்னா அதுக்கு ஒரு நேச்சுரல் டெண்டன்சி என்னன்னா நம்ம கண்ணில் வந்து ட்ரைனஸ்னு ஒரு ப்ராப்ளம் வரும். அதாவது கண்ணீர் வந்து கொஞ்சம் கம்மியாக சுரக்கிற ஒரு கண்டிஷனால கண் வந்து ஒரு வறண்ட மாதிரி ஒரு தன்மை இருக்கும். அதை சரி பண்ணுறதுக்கு இந்த கேஸ்டர் ஆயில் வந்து ஓரளவு ஹெல்ப் பண்ணும். அப்போ அதை வந்து அந்த நேரம் போட்டால் அது கிளியர் ஆகும். பட் அது வந்து ப்ராப்பரான கேஸ்டர் ஆயில், அது க்ளீனாக இருக்கான்னு உள்ளது பார்க்காம போட்டால் அகெயின் கண்ணில் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு சான்ஸ் அதிகம். அதை பண்ண போட்ட உடனே கேட்ராக்ட் கரைகிறதுலாம் வந்து ஒரு தப்பான ஒரு கருத்து. தயவு செஞ்சு அதை ஃபாலோ பண்ணி கண்ணில் தேவையில்லாமல் இன்ஃபெக்ஷனை உண்டாக்காதீங்க. அதை விட cheaper option and safe option, consult doctor and ப்ராப்பரான ஒரு ஐ ட்ராப்ஸ் போட்டாலே உங்களுக்கு அது க்யூர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக நான் கேட்ராக்ட் வந்து டில் டேட் சொன்ன மாதிரி ப்ராப்பரான ட்ராப்ஸ்னால அதை குணப்படுத்த முடியாது. அதோட சிம்டம்ஸ் மட்டும்தான் குணப்படுத்த முடியும். மேலும் சிலர் பார்த்தீங்கன்னா கண்ணில் அடிபட்டாலோ இல்லை ஏதாவது தூசி பட்டாலோ உடனே தாய்ப்பால் இல்லைன்னா கீ, அது மாதிரி வெண்ணெய், அது மாதிரி ஏதாவது சிலப்போ சிலர் கண்ணில் ஊற்றிட்டு வருவாங்க. அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஹெல்ப்னு ஒரு நாளை நினைக்காதீங்க. நிறைய பேருக்கு வந்து ரொம்ப மோசமான இன்ஃபெக்ஷன் அதனால வருது. ஈவன் அந்த தூசி பட்டனால உள்ள இன்ஃபெக்ஷனை விட இது மாதிரி ஒரு தாய்ப்பாலோ இல்லை இது மாதிரி ஏதாவது ஆயில் அது மாதிரி ஏதாவது போட்டிங்கன்னா சில டைம் அதில் உள்ள கிருமிகள் வந்து கொஞ்சம் கூட இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ தயவு செஞ்சு கண்ணில் அடிபட்டா சுத்தமான தண்ணி வேணா யூஸ் பண்ணி கண்ணை கழுவுங்களே தவிர மற்ற மாதிரி இது மாதிரி தாய்ப்பாலோ இல்லைன்னா எண்ணெய் இது மாதிரி ஒன்றுமே கண்ணில் போடாதீங்க. தேவையில்லாமல் கண் பார்வை இழக்கக்கூட சான்ஸ் இருக்குது. ஸோ தயவு செஞ்சு கண்ணை நல்லா வாஷ் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள ஒரு ஐ ஹாஸ்பிட்டல் அப்ரோச் பண்ணி டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் காமனாக கேட்குற கேள்வி பார்த்தீங்கன்னா, கேட்ராக்ட் சர்ஜரி பண்ண பிறகு எனக்கு வந்து திருப்பியும் பார்வை பிரச்சனை வருமா டாக்டர், மறுபடியும் கேட்ராக்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா நிறைய பேஷண்ட்ஸ் கேட்பாங்க. ஸோ காமனாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கேட்ராக்ட்ல என்ன பண்ணுறோம்னா அந்த அழுக்கா இருக்கிற லென்ஸை வெளியில் எடுத்துட்டு ஒரு ஆர்டிஃபிஷியல் லென்ஸ், அதாவது நம்ம கண்ணாடி போடுறதுக்கு லென்சஸ் யூஸ் பண்ணுற மாதிரியே ஒரு மைக்ரோ சைஸ்ல ஒரு ஆர்டிஃபிஷியல் ரொம்ப ஒரு நம்ம டிஷ்யூவோட நம்ம பாடியோட டிஷ்யூவோட மேட்ச் ஆகுற மாதிரி ஒரு மெட்டீரியல் யூஸ் பண்ணி அந்த லென்ஸை நம்ம பவருக்கு ஏற்றதான ஒரு லென்ஸை வந்து உள்ள கண்ணுக்கு உள்ள வந்து செலுத்துறோம். அது ஒரு சின்ன ஒரு இன்சிஷன் வழியோடி கண்ணுக்குள்ள செலுத்துறோம். அப்போ அது வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம கண்ணுக்குள்ளேயே தான் அது இருக்கும். நம்முடைய கண்ணோட இணைஞ்சு தான் அது இருக்கும், வெளியிலே தெரியாது அந்த லென்ஸ் பெருசா. நீங்க அதை எக்ஸாமின் பண்ணி ஹன் ஹண்ட்ரட் டைம் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் அது உள்ள இருக்கிறதே தெரியும். ஸோ இந்த லென்ஸ் வந்து நான் நிறைய டைப்ஸ் இருக்குது, நல்ல நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்குது. அதுக்கேற்ற தான் different cost of cataract surgeries நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த லென்ஸ் பொறுத்து மெட்டீரியல் பொறுத்து சிலருக்கு என்ன ஆகும்னா அது வைக்கிற ஒரு மேக்ஸிமம் எல்லா மெட்டீரியலுமே ஒரு one year to two years வர அதில் பெரிய டெபாசிட்ஸோ அந்த மாதிரி ஒன்றும் வராமல் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் அதுக்கு மேலே சிலருக்கு சில காரணங்கள்னால அவங்களுக்கு டயபெட்டிஸ் இது மாதிரி சில இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா இந்த நம்ம வச்சிருக்க அந்த லென்ஸுக்கு பின்னாடி சில படிமானம் மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் அழுக்கு டெபாசிட்ஸ் மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது சில டைம் கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணவங்களுக்குமே பார்வை கொஞ்சம் டிம் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அதுக்கு வேற ஒண்ணுமே இல்லை, ஒரு சிம்பிள் லேசர் ப்ரொசீஜர் மூலமாக அதை அது மாதிரி ப்ராப்ளம் வரப்போ your eye doctor can do the procedure. அது வந்து சர்ஜரி கிடையாது. நீங்கள் ஐ எக்ஸாமினேஷன் மிஷினில் பார்க்குற மாதிரி ஒரு மிஷினில் லைட் பார்க்க வேண்டிய அவசியம் வரும். வித்தின் ஃபியூ செகண்ட்ஸ் அதை கிளியர் பண்ணி தரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கேட்ராக்டை எடுத்துட்டாங்க ப்ராப்பரானா கண்டிப்பாக அது திருப்பி வராது. இந்த ஒரு கண்டிஷன், இதுக்கு பேர் வந்து பிசிஓன்னு சொல்லுவோம். அப்படி ஒரு கண்டிஷன் வந்தால் அது ஹார்ட்லி ஒரு டென் டென் டு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ்லேயே நம்ம அதை கிளியர் பண்ணால் உங்களுக்கு பழைய விஷன் மாதிரியே பார்வை திருப்பி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால cataract surgery is very safe. இதில் மாதிரி என்ன ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் அதை ப்ராப்பரான ஒரு ஐ டாக்டர்கிட்ட போனீங்கன்னா கண்டிப்பாக அவங்க அதை சால்வ் பண்ணி தருவாங்க. ஸோ வேற எனி டவுட்ஸ், இது மாதிரி நிறைய சந்தேகங்கள், நிறைய கேள்விகள் எல்லாருக்குமே இருக்கும். அதை வந்து மனசுல வச்சுட்டோ யாரோ பக்கத்து வீட்டுக்காரங்களோ இல்லை யாரோ சொல்றதை கேட்டு தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணாம ப்ராப்பரான குவாலிஃபைடு ஐ டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. உங்க கண் வந்து ரெண்டு கண்ணு தான் இருக்கு, அது தேவையில்லாம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி வீணடிக்காதீங்க. ப்ராப்பரான கேர் கொடுங்க. இந்த கண்களுக்கு தேவையான கேரை கொடுத்தீங்கன்னா அது உங்களை பத்திரமா பார்த்துக்கும், இந்த உலகத்தையும் பத்திரமா பார்க்க ஹெல்ப் பண்ணும். Thank you so much.